கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த சில நடிகர்கள்லாம் என்னை வந்து புரட்சி தளபதின்னு கூப்பிடாதீங்க, அப்புறம் சின்ன தளபதின்னு கூப்பிடாதீங்க, அப்புறம் ஏதோ அந்த அந்த பட்டப்பெயர் வச்சு எங்களை கூப்பிடாதீங்க அப்படிலாம் வந்து சில பேர் அறிக்கை கொடுத்துருந்தாங்க, பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் வந்து இன்றைக்கி என்ன தான் வந்து என்ன அவ அவராக கூப்பிடாதீங்க இவராக கூப்பிடாதீங்கன்னு சொன்னால் அவர்களுக்குள் ஒரு ஆசை ஒன்று இருக்குது வந்து நம்மளை வந்து தளபதி, நாம் வந்து நாயகன், நாம் வந்து ஒரு ஆதர்ஷ கதாநாயகன், இப்படி எது வேணாலும் சொல்லிட்டு போகலாம். வந்து இந்த பட்டப்பெயரை வந்து ரசிகர்களாக பார்த்து அவங்களுக்கு சூட்டுவது கிடையவே கிடையாது. வந்து இது ஆணித்தரமான உண்மைங்க. வந்து அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து இந்த ம மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்ததை வந்து படிச்சுட்டு போனியான்ற கதையாக வந்து இவங்க வந்து காசு கொடுத்து அந்த ரசிகர் மன்றங்களுக்கு ரசிகர்களுக்கு இவங்களே போஸ்டர் அடித்து கொடுத்து இது மாதிரி ஒரு பட்ட பெயரை போடு, அந்த பெயரை போடு, இந்த பெயரை போடு, நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த சிஎம், நான் தான் அடுத்த ஜனாதிபதி அப்படின்ற அளவுக்கு இந்த ஹீரோக்கள் பண்ணுற இந்த வேலை தான் இது. அப்புறமா வந்து பேட்டி கொடுக்குறது எனக்கு தெரியாதுங்க, அது ஏதோ ஒரு ரசிகர் பண்ணிட்டாரு, இந்த மன்றத்துலேருந்து அன்பாக பண்ணது, நாங்கள் எதுவும் மறுக்க முடியல. நீங்கள் வந்து அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா விஷாலை சொல்லலாம். வந்து இந்த திடீர்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தளபதின்னு எங்கே பார்த்தாலும் வந்து போஸ்டராக அவருடைய பிறந்த நாளுக்கு வர வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தட தடதன்னு போஸ்டரு எங்கே பார்த்தாலும் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிற மாதிரி, அப்புறம் வந்து கையை தூக்கிட்டு இருக்க மாதிரி இப்படியா வந்துக்கிட்டே இருந்தது. அது கொஞ்சம் அப்படியே ஒரு சர்ச்சையை உண்டாக்கின போது அவர் வந்து ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் வந்ததப்போ சத்தியமாக வந்து நான் வந்து இந்த மாதிரி பட்டத்தை நான் போட சொல்லவே இல்லை, ரசிகர்களாக சேர்ந்து போட்டது தான் அப்படின்னாரு. அதுக்கு எதிர பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்டாங்க, எப்படிங்க நீங்கள் வந்து இதை நம்ப முடியும், வந்து எவ்வளோ எவ்வளோ பேச போஸ்டர் இருக்குது, ரசிகர் மன்றம் வந்து ஒரு ஒவ்வொரு நடிகனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது, உங்களை மாரி அவங்க எப்படி போட்டுருவாங்க? ஒரு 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 டயலாக் பேப்பரில் ஒரு சின்ன வசனத்தை மாற்றுவதாக இருந்தால் கூட அந்த நடிகரிடம் கேட்ட பிறகு தான் மாற்ற முடியும். இவ்வளோ ரசிகர்கள் ரசிகர் மன்றங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பட்டத்தை வந்து அவங்களே போட்டுக்கிட்டா நீங்கள் சும்மா விடுவீங்களா? அந்த பட்டத்தை போட்ட அந்த அந்த த அந்த தகவலை வந்து நாளிதழ்களில், விளம்பரங்களில், அப்புறம் போஸ்டர்களில் இதெல்லாம் வருதுன்னா உங்களுக்கு தெரியாமல் வந்துருமான்னு கேட்ட பிறகு தடாலடியாக அப்போ ஒரு அறிவிப்பு விட்டார் வந்து விஷால் வந்து, இனிமேல் வந்து இந்த புரட்சி தளபதி, அந்த தளபதி, இந்த தளபதி இதெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன், இதெல்லாம் விரும்ப மாட்டேன் நான், இது என்னுடைய முடிவு அப்படின்னு சொன்னார். ஓகே, அது எவ்வளோ காலமாக அந்த சபதம் இருந்ததுன்னு நமக்கு தெரியும். சமீபமாக வந்து நான் அரசியலுக்குள்ளே வரப்போகிறேன், நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், ஏன்னா விஜயே வந்துட்டார், நான் வந்தான்னா அப்படி ஏதோ அவர் ஒரு கட்சி பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் குறி வைக்கிறேன், நான் ஏன் வரக்கூடாதா? ஓகே, தாராளமாக வரலாம். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அதெல்லாம் இருக்கட்டும். வந்து இப்போ அந்த பட்டப்பெயருக்குள்ளே வரும். விஜய்க்கு வந்து இந்த இளைய தளபதினு ஒரு பட்டம் வந்திருந்தது. அது கூட நான் என்ன நினச்சேன்னா, அவங்க தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் வந்து அதை வந்து ரெடி பண்ணி இந்தந்த பட்டத்தை எதில் கரெக்டாக இருக்கும் நம்ம தம்பிக்குன்னு சூஸ் பண்ணாரு என்ன என்பது விஜயோட ஒரு பழைய பேட்டி ஒன்று பார்த்தப்போ தான் தெரிஞ்சது. வந்து இந்த நாளைய தீர்ப்பு வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் வந்தது. தொண்ணூற்றி ஒன்றில் வந்து தளபதி படம் வந்திருந்தது. அந்த தளபதி படம் பார்த்ததுலேருந்து ஒரு ரசிகர் வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த நாளைய தீர்ப்பு பார்த்துட்டு விஜய்க்கு தொடர்ந்து கடிதம் எழுதிக்கிட்டே இருப்பார் வந்து. அப்போலாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த போஸ்ட் கார்டு, இன்லேண்ட் லெட்ரு, இந்த ஃபோட்டோ கேட்டெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்களுக்கு வந்து நிறைய எக்கச்சக்கமான லெட்டர்ஸ் அனுப்புவாங்க. வந்து இந்த படம் பார்த்துட்டு அவங்க விமர்சனம் எழுதுவாங்க, அப்புறம் இது பண்ணுவாங்க, உங்கள் ஃபோட்டோ இருந்தால் கொடுங்கன்னுவாங்க, அப்புறம் எங்கள் ஊருக்கு எப்போ வரீங்க, இது மாதிரி இருக்கும்போது ஒரு கடிதம் மட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கடிதத்தில் வந்து இளைய தளபதி விஜய், இளைய தளபதி விஜய்ன்ற அந்த தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்குது. இது விஜய் கண்ணுக்கு வந்து இந்த லெட்டர்ஸ்லாம் எடுத்து படிக்கும்பொழுது, போஸ்ட் கார்டெலாம் படிக்கும்பொழுது இதை மட்டும் தனியாக எடுத்து எடுத்து வச்சு பார்க்கலாம். வச்சோம்னா இதே போல் வந்து அவங்க அப்பாலாம் உட்காந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு மூணு படம்லாம் முடிச்சிட்ட பிறகு சரி நம்ம பையனுக்கு வந்து ஒரு பட்டத்தை போடணும், அது என்ன மாதிரியான பட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு யோசனை பண்ணும்பொழுது விஜய் சொன்னது தானே வந்து இது மாதிரி ஒன்று என்னுடைய ஃபேன்ஸ் வந்து தொடர்ந்து இப்படி போட்டு விட்டு வர எழுதிக்கிட்டு வராரு இளைய தளபதினு, அதனால் அந்த பட்டத்தை வச்சுப்போம் இன்னும் ஓகேன்னு ஓகே பண்ணியாச்சு. அது அதுக்கப்புறம் தான் இளைய தளபதி, அப்புறம் இப்போ தளபதியாக மாறிட்டார். இப்போ தலைவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தலைவராக ஆகிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அவர் எதிர்கொள்ளப் போகிறார். இதெல்லாம் ஒரு பக்கெட்டாக இருக்கும் பட்டம். அப்புறம் தொடர்ந்து நிறைய இப்போ சுல்லாம் புல்லாம்லாம் பட்டம், அவர் இப்போ இந்த பவர் ஸ்டார்லாம் விட்டுருங்க, அந்த பவர் ஸ்டார், அந்த ஸ்டார், இந்த ஸ்டார் இவங்கெல்லாம் பட்டம் போட்டிருந்தாங்க. இடையில வந்து இந்த காதல் படத்தில் நடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பரத் அவர் நான் சும்மா இருப்பேனான்னு சொல்லி ஊரு பூரா பார்த்தீங்கன்னா சின்ன தளபதி பரத், சின்ன தளபதி பரத்துன்னு அவர் ஒரு பக்கம் ஆரம்பித்தார். பாருங்கள், இளைய தளபதி, புரட்சி தளபதி, சின்ன தளபதி, இப்படியா அந்த பட்டங்கள் அந்த வர ஆரம்பித்தோன்னே அவரையும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வச்சு, சரி சின்ன தளபதி நீங்கள் இந்த பட்டத்தை யார் கொடுத்தது அப்படின்னு அதே வழக்கம் போல் வந்து என் ரசிகர் தான் கொடுத்தாங்க, என் ரசிகர் தான் வந்து இது எட்டு கா என்னது எட்டு ஷீட்டு பன்னெண்டு ஷீட்டில் போஸ்டர் அடிக்கிறாங்கன்னு ஒரு புருடா விட்டார். ரைட். அதுக்கப்புறம் வந்து அந்த சின்ன தளபதின்றது வந்து வெற்றியை வச்சு தாங்க எல்லா பட்டமும். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதை தாண்டி ஏன் இந்த பட்ட மேட்ருக்கு வரேன்னா, கடந்த இருபத்தஞ்சாந்தேதி கார்த்தியோடைய பிறந்த நாள். இந்த டி நகர் அப்புறம் கோடம்பாக்கம் ஏரியா பக்கம் போகும்போது அவருடைய அந்த ரெண்டு படங்களுடைய போஸ்டர்லாம் பெரிய பெரிய சைஸில் ஒட்டியிருந்தாங்க. வந்து இந்த வா வாத்தியாரே, அப்புறம் மெய்யழகி அப்படின்னு. ஏன்னா வந்து வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஆறு படங்கள் நடிக்கக்கூடிய ஒரே நடிகர் அவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். மேபி ரைட்டு நடிச்சு மட்டும் அவருக்கு இருக்க தெம்பு, அதனால் நடிக்கிறாரு. இந்த படம் இந்த ரெண்டு படத்துக்கான போஸ்டர் இருந்தது. ஏன்னா கடந்த படமான அவர் கடைசியாக வெளிவந்த ஜப்பான் ஒரு படம், அந்த ஜப்பான் படம் அந்த படு தோல்வி இருக்கு இல்லைங்களா, அந்த தோல்வியிலிருந்து மீள்வதற்காக ஒரு பெரும் முயற்சியில் இந்த ரெண்டு படங்கள் இருக்குது. ரைட், அது ரெண்டு படத்தில் ஒரு படம் வா வாத்தியாரை பின்னாடி எம்ஜிஆர்லாம் அப்படி நிற்க வச்சு இவர் நின்றுட்டுருக்காரு போலீஸ் ட்ரெஸ்ஸில். எம்ஜிஆரை கலாய்க்கிறாங்களா இல்லை எம்ஜிஆரை ட்ரோல் பண்ணுறாங்களா இல்லை எம்ஜிஆரை புகழ்ந்து பாடுகிறாங்களா? நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, கார்த்தியோட உடம்புல எம்ஜிஆருடைய ஆவி புகுந்துரும், அந்த புகுந்த ஆவி என்னென்ன மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுது அப்படின்ற ஒரு ஒரு லைன் இருக்குது. அவ அவருடைய தாத்தாவோ அப்பாவோ வந்து ராஜ்கிரண் நினைக்கிறேன், அவர் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அப்படின்னு. இந்த பக்கம் மெய்யழகின்னு ஒரு படம், மெய் அழகனா சரி மெய்யழகன் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்தை பற்றி நமக்கு தெரியாது, அதை விட்டுருவோம் நம்ம. இந்த ரெண்டு போஸ்டரும் வந்து பெரிய பெரிய இல்லை. இதுக்கு இடையில் வந்து ஒரு போஸ்டர் வந்து கார்த்தியோட பிறந்த நாளுக்கு புரட்சி வீரன் அப்படின்னு எனக்கு பக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. வந்து புரட்சி வீரன் ஒரு பட்டம், அந்த பட்டத்தில் ஏங்க கார்த்தி வச்சுக்கூடாது அப்படின்னா என்ன, அந்த புரட்சின்னு வந்துட்டால் நீங்கள் என்ன வேணாலும் வச்சுப்பீங்களா? நீங்கள் வந்து எஸ்எஸ்சி கூட பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இந்த சமுதாய கருத்துள்ள விஷயங்கள், இந்த சட்டம்ன்ற படங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண தான் புரட்சி இயக்குனர்ன்ற ஒரு பட்டம் வந்தது. அப்புறம் வந்து இவருக்கு விஜயகாந்துக்கு புரட்சி கலைஞர்ன்ற ஒரு பட்டம் வந்து கருணாநிதி வந்து கொடுத்துருந்தாரு. அப்புறம் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து என்னது பேரிடி, இடி முழக்கம், அப்புறம் வால் கொண்டான் அப்படின்லாம் இருந்த சமயத்தில் இவரே என்ன பண்ணார், கலைஞரை வந்து ஆற்காட்டார், அப்புறம் வீரபாண்டியார் இப்படிலாம் பட்டம் கொடுக்க ஆரம்பித்தார். இதையெல்லாம் தாண்டி புரட்சி தலைவர், மக்கள் திலகம், அப்புறம் நடிகர் திலகம், இதெல்லாம் பட்டம் வந்து அது மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு பட்டம். இப்போ சரி, கார்த்திக் வந்து புரட்சி வீரன் அப்படின்ற ஒரு பட்டம் வச்சதுனால உங்களுக்கு எங்கே வலிக்குது அப்படின்னு என்னங்க நீங்கள் வந்து கேட்கலாம். வழக்கம் போல் கார்த்தியோட பதில் என்னவாக இருக்குன்னா, இது என்னுடைய ரசிகர்கள் அவர்களாக சேர்ந்து இந்த போஸ்டர்லாம் டிசைன் பண்ணி இந்த போஸ்டருக்கான செலவெல்லாம் வந்து அவங்களா சேர்த்து வச்சு உண்டியலில் சேர்த்ததெல்லாம் குலுக்கி ஜிபே பண்ணி அவங்க வந்து ரெடி பண்ணி இந்த ஊர் பூரா ஒட்டியிருக்காங்க. இதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த புரட்சி வீரன்றது கூட அவங்க ஒட்டின பிறகு தான் எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த ரேஞ்சில் ஏதாவது ஒன்று பதில் சொல்லுவார், ரைட்டு. புரட்சி வீரன்ற இந்த பட்டம் இருக்கு இல்லைங்களா, இது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா உலக அளவில் சேக்குவாரா அவருக்கு மட்டும்தாங்க ஒரு தகுதியான ஒரு பட்டம் அது. அதன் பிறகு பகத்சிங், இவர்கள் தான் இந்த புரட்சி வீரன்ற இந்த பட்டத்திற்கு மிகச் சரியான ஒருத்தர். அது நீங்கள் வார்த்தை வாய்க்கு வருதுன்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு சினிமா நடிகர்கள் என்ன பத்த பட்டத்தை வேணாலும் நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமுங்களா. அது ஒரு சேக்குவார், எங்கே சேக்குவாரோட வரலாறுல சொல்ல சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கிற நடிகர்களில் சேக்குவாரை பற்றி ஒரு பத்து நிமிஷம் பேச சொல்லுங்கள், அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுங்கள், அவ்வளோ வேணாங்க. ஈழத்திற்காக குரல் கொடுத்த மாவீரன் பிரபாகரனை பற்றி பேச சொல்லுங்கள் பார்க்கலாம், வரலாறு தெரியுமான்னு சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். வந்து பகத்சிங்கை பற்றி பேச சொல்லுங்கள் பார்க்கலாம். புரட்சி வீரன் நீங்கள் வச்சுக்கிறீங்க, ரைட்டு ரைட், நீங்கள் வச்சுங்க, அது அது ரைட்டு. நீங்கள் வாய்க்கு நீங்கள் வாடுன்னு என்ன என்ன பட்டம் வேணாலும் போட்டுக்கலாமா? நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு நீங்கள் புரட்சி தலைவர்னு எந்த நடிகராவது பட்டம் போட்டுக்க முடியுமா? விடுவாங்களா? எந்த நடிகையாவது புரட்சி தலைவர்னு போட்டுக்க முடியுமா? இப்போது விடுவாங்களா? அதனால் புரட்சி வீரன் அப்படின்றத யார் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க, யார் அதை பயன்படுத்தியிருக்காங்க, யார் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? ஒரு பகத்சிங், சேக்குவாரா, மேதகு பிரபாகரன், இவங்க தாங்க புரட்சி வீரர்கள்.
நீங்கள் வந்து போட்டுக்கிறீங்க, இது பண்ணுறீங்க, அப்புறம் பட்டம் போட்ட பிறகு நான் கிடையாதுன்றீங்க. அப்புறம் வந்து இதுக்கு காரணம் வந்து ரசிகர்களாக இருந்தீங்க. நீங்கள் விஜய் கூட எடுத்துங்க, இளைய தளபதி இருந்தார், அப்புறம் தளபதியாக மாறினார், அப்புறம் ஓகே. நீங்கள் அஜித்துக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக சொல்லுங்கள். அவர் நடிக்கிறாரோ நடிக்கலையோ எதுவோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன அல்டிமேட்னு கூப்பிடாதீங்க, இந்த ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, இதை கூப்பிடாதீங்க, என்னை அஜித்துன்னே கூப்பிடுங்க. டைட்டில் கார்டை எடுக்க வச்சார் அவர் வந்து. டைட்டில் கார்டை அஜித்துன்னு போடுங்கன்னு, வேறு எந்த இதுவும் வேணான்னு. அது சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணுங்க. அது அதில் வந்து அஜித் ஒரு பப்ளிசிட்டி தேடுறாரு, அது தேடுறாரு, இது தேடுறாரு, இதெல்லாம் சும்மா கதை வந்து. புரட்சி வீரன்ற பட்டம் உங்களுக்கு யார் கொடுத்தது? அதை மறுபரிசீலனை செய்யுங்கள் கார்த்தி. நன்றி.